Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்ம சிஎஸ்சியை வந்து அனாலிசிஸ்க்கு எடுத்துக்கிறோம். அடுத்தடுத்த குவார்ட்டருக்கு என்ன பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்குது. அஃபோர்டபிலிட்டி இன் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மொமெண்டம் மாடரேட்லி புல்லிஷ். அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 194ன்னு டார்கெட்டில் வந்து அப்சைட் பண்ணியிருந்தாங்க. இவங்க 195 வரைக்கும் போயிட்டு இப்போ கீழே கரெக்ஷன் இறங்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய இந்த தருணத்தில் 188 அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. பி ஜோனை பொறுத்த வரைக்கும் இவங்க கொஞ்சம் ஸ்ட்ரெங்ஸ் செல் ஜோனில் தான் இருக்கிறாங்க. ஃபண்டமெண்டலாக நம்ம பார்த்தோம்னாக்கா இவங்க வந்து adequate level of solvency position maintain பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் பியாண்ட் the டாலரன்ஸில் தான் இருக்காங்க. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத் மேலே ஏறுறதுக்கான க்ரோத் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது தான் நம்மளுடைய புரிதல். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் 11 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 9 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 2 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்து குவார்டர்லி ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ்க்கு இயர் ஆன் இயர், அதாவது ஜூன் 2024ஐயும் ஜூன் 2023ஐயும் நம்ம கம்பேர் பண்ணும்போது இவங்க வந்து நெட் ப்ராஃபிட் 8.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ வந்து 12.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qனாக்க ரெவென்யூ 900 கோடி ரூபா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் 22 கோடி ரூபா கீழே குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் வந்து 2.9 அப்படிங்கிற லெவலில் அவங்க இருக்கிறாங்க. இப்போ இவங்க வந்து செப்டம்பர் குவார்ட்டருக்கு என்ன பண்ணுறாங்கன்னா அதே லெவலில் மெயின்டைன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் டிசம்பர் இறங்கிட்டு திருப்பி மார்ச் மாதத்துக்கான ஃபோர்த் குவார்ட்டரில் இன்க்ரீஸ் ஆகுறாங்க. இது வந்து போன வருஷம் நடந்த பேட்டர்னாக இருக்குது. அதே பேட்டர்ன் தான் இப்போவும் போன அதுக்கு முந்தின வருஷம் ஃபாலோ பண்ணுறாங்கன்னா கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். இங்கே பார்த்தீங்கன்னா 2.2, அதுக்கடுத்து செப்டம்பருக்கு அதே லெவல் 2.3ங்கிற லெவலை மெயின்டைன் பண்ணிட்டு, ஆனால் டிசம்பரில் ஏறிட்டான். டிசம்பர்லேயும் அதே லெவல் தான் மெயின்டைன் பண்ணிட்டு கீழே இறங்கலாவே அதுக்கு முந்தின வருஷம். ஆனால் போன வருஷம் அதே மாதிரி தான் நடந்திருக்கு. ஆமாம், கொஞ்சம் மேலே ஏறி இருக்கிறான், இது சாரி கீழே இறங்கி இருக்கிறான். அதுக்கப்புறம் மார்ச் மாதம் ஃபோர்த் குவார்ட்டர் தான் மேலே ஏறி இருக்கிறான். ஸோ அப்போ அவன் என்ன பண்ணுறான், செகண்ட் குவார்ட்டருக்கு வந்து அதே லெவலில் மெயின்டைன் பண்ணுறான், தேர்ட் குவார்ட்டருக்கு கொஞ்சம் கீழே இறங்குறான், ஃபோர்த் குவார்ட்டருக்கு மேலே ஏறுறான் அப்படிங்கிற லெவலில் நம்ம வந்து இதை புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். அப்போ அவன் வந்து செகண்ட் குவார்ட்டருக்கு இந்த ப்ரைஸ் ரேஞ்ச லெவலை மெயின்டைன் பண்ணிட்டு தேர்ட் குவார்ட்டருக்கு கொஞ்சம் பெருசாக கரெக்ஷன் எடுத்துட்டு ஃபோர்த் குவார்ட்டருக்கு மேலே ஏற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல இருந்து இந்த பேட்டர்ன்லேருந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனால் நம்ம வந்து எப்போதுமே இப்போ ப்ரைஸ் ஏறுறதுங்கிறது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு தான் ப்ரைஸ் ஏறுமே தவிர்த்து இந்த குவார்ட்டருக்கு ஏறாது. இந்த குவார்ட்டருக்கு முன்னாடியே ஏறி முடிச்சிருக்கும். அதான் நம்ம அதையும் நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கணும். அதாவது பூம் மார்க்கெட் புல்லிஷ் மார்க்கெட்டாக இருந்ததுன்னா அடுத்தடுத்த குவார்ட்டர் அட்வான்ஸ்டாக ப்ரைஸ் ஏறி எடுத்துகிட்டு இருக்கும். அதே சமயத்தில் பெரிஷ் மார்க்கெட்டாக இருந்ததுன்னா அட்வான்ஸ்டாக கீழே இறங்கிட்டு இருக்குங்கிறத புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். இப்போ இவங்க வந்து எம்எஃப் வந்து 1.95 அப்படிங்கிற லெவலில் வந்து ஹோல்டிங் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் வந்து 0.65 அப்படிங்கிற ஹோல்டிங்கை லெவலில் ஹோல்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்மளோட இந்த இபிஎஸ் தகவல்களை தூக்கி நம்ம உள்ள தூக்கி போட்டுட்டோம். இப்போ இவன் வந்து என்ன பண்ணுறான், இப்போ இந்த குவார்ட்டருக்கு வந்து 2.9, அது 191 வந்து மேக்ஸிமமாகவும் மினிமம் வந்து 147 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது.
இப்போ இவன் 191 உடைச்சான்னா என்ன வாய்ப்பு இருக்குன்னா 202 டு 208ங்கிறது இமீடியட்டாக ஷார்ட் டேர்மாக கிடைக்கும். கொஞ்சம் ஒரு அடுத்தடுத்த குவார்ட்டருக்கும் இந்த எஸ்டிமேஷனை பீட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாக்கா 234 டு 243 ஒரு லெவலாகவும், 261 டு 272 இன்னொரு லெவலாகவும் இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான டிடிஎம் 2.65ங்கிற லெவலில் நம்ம போடுறோம்னாக்க இது வந்து 202 203 வந்து லோவாக வந்து நிற்கும், 260ங்கிறது ஹையாக வந்து நிற்கும். அதனால் நம்ம வேணும்னாலும் போட்டு பார்த்துடலாம். 2.65 அப்படிங்கிற லெவலில் நம்ம போட்டு பார்த்துருவோம். போட்டு பார்த்துட்டோம்னாக்க 2.65 பார்த்தோம்னாக்கா 265, 203 டு 265 அப்படிங்கிறது நமக்கு வந்து காட்டிக்கிட்டு இருக்கு. அப்போ அடுத்த குவார்ட்டர் எஸ்டிமேஷனை பீட் பண்ணான்னா மேலே ஏறுவான். இல்லை அப்படின்னு சொன்னாக்க போன குவார்ட்டருக்கான கீழே இறங்க வேண்டியது இருக்குது பார்த்தீங்களா, அந்த 147 160 அந்த ரேஞ்ச் இருக்குது பார்த்தோம்னா, இந்த 160 டு 147 இந்த ரேஞ்சுக்கு இறங்கிட்டு கரெக்ஷன் வந்துட்டு இறங்குவான். எஸ்டிமேஷனை பீட் பண்ணான்னா மேலே ஏறிடுவான். எஸ்டிமேஷனை பீட் பண்ணலை அப்படின்னு சொன்னாக்க கீழே இறங்கிட்டு ஏறுவான். நார்மலாக தேர்ட் குவார்ட்டருக்கான மூமெண்ட் தான் அடுத்து வரப்போகுது அப்படின்னு சொன்னால் இந்த ரேஞ்சை நம்ம எதிர்பார்க்கலாம். அது மேலே வச்சுட்டும் போகலாம். நம்ம எப்படி வேணாலும் இருக்கலாம். மேலே வச்சுட்டு 202 203 வச்சுட்டு அதுக்கப்புறம் கீழே அட்ஜஸ்ட் ஆகிட்டு அதுக்கப்புறம் திருப்பி மேலே ஏறலாம். எது வேணாலும் நடக்கலாம். நம்ம எல்லாத்துக்கும் மார்க் பண்ணிக்குவோம். ட்ரெண்ட் எப்படி மூவ் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி மூவ் ஆகிக்கலாம். ஸோ இப்போ இவன் வந்து 176 உடைக்கும் போது 191 நம்மளுடைய ப்ரைஸாக இருந்தது. இவன் 195ல் ரிவர்ஸ் ஆகிருக்கிறான். இந்த 195ங்கிறது 191க்கும் 202க்கும் இருக்கான ஒரு மிட் பாயிண்ட். அந்த ரேஞ்சில் அவன் அந்த மிட் பாயிண்ட்டை உடைக்க மாட்டாமல் திருப்பி கீழே கரெக்ஷனுக்கு வரான். அடுத்த கேண்டலில் அதை உடச்சி போகிறான்னா 202 டு 208. அதுக்கு அடுத்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு கொண்டு போய் ஒன்று மேலே ஏற்றணும்னு நினச்சான்னா செகண்ட் லெவல் வந்து பார்த்தோம்னா 234 டு 243, தேர்ட் லெவல் 261 டு 272 அப்படிங்கிற லெவலில் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கிறோம். சப்போஸ் இவன் இந்த மிட் பாயிண்ட்டை உடைக்கல, கீழே வந்து கரெக்ஷனுக்கு இறங்குறேன் அப்படின்னு சொன்னால் 176 உடைச்சான்னா 160 147க்கான வாய்ப்புகள், சப்போர்ட்டுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நம்ம ப்ரைஸை ரீகால் பண்ணினோம் அப்படின்னு சொன்னால் சப்போர்ட்டுன்னு எடுத்தான்னா 176 கீழே உடைச்சாருனாக்க 160 147 அப்படிங்கிற சப்போர்ட் லெவல் இருக்குது. 191ங்கிறது அதோட மிட் பாயிண்டான 195 உடச்சி கொண்டு போனான்னா 202 டு 208க்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதையும் உடச்சி மேலே போகிறான்னாக்க 234 டு 243. இப்போ இந்த ரெண்டு லெவலுக்கு நடுவில் ஒரு மிட் பாயிண்ட்லேயே கூட அவன் வெளியில் வரலாம். மிட் பாயிண்ட் நம்மளே போட்டுக்கலாம். மேக்ஸிமம்க்கு நான் ஏறுறேன் அப்படின்னு சொன்னால் 261 டு 272. இதில் இது ஷார்ட் டேர்ம்னு பார்த்தோம்னா இதுதான் நமக்கு வந்து ஷார்ட் டேர்ம். இவன் 195 உடச்சி மேலே ஏறும்போது ஷார்ட் டேர்ம்ங்கிறது 202 டு 208. ஸோ தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு உதவ ஷேர் பண்ணுங்கள், நட்புக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.